அன்பான கிறிஸ்தவ சொந்தங்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனலில் DGS தினகரன் அவர்களை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அவர் சொன்ன மிகப்பெரிய ஒரு பொய்யை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோ போட்டிருந்தப்போ அதில் பார்த்தீங்கன்னா பயங்கரமான கமெண்ட்ஸ். அதில் ஒரு சிலது, அவர் செத்து பல வருஷம் ஆகுது, அவரை பற்றி நீ பேசி இப்போ உனக்கு என்ன ஆக போகுது, அவரை பற்றி நீ பேசுறியா, உனக்கு வெக்கமா இல்லையா, இது ஒரு விதமான கமெண்ட்ஸ். இன்னொரு கமெண்ட்ஸ், அவர் மூலமாக ரட்சிக்கப்பட்டவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க தெரியுமா, அவரை பற்றி நீ ஏன் பேசுகிற? அப்போது இந்த இரண்டு விதமான கமெண்ட்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு பின்னால் ஒரு மனநிலை இருக்குது. ஒன்று, அவர் செத்து போனார், செத்து போனவர் செஞ்ச தப்பை பற்றிலாம் நீ ஏன் பேசுகிற அப்படிங்கிறது ஒரு கண்ணோட்டம். ரெண்டாவது, அவர் தப்பே செஞ்சுருக்கலாம்ப்பா, அவர் ஒரு சில தப்பு தான் பண்ணியிருக்காரு, ஆனால் அவர் மூலமாக இயேசு கிறிஸ்துவை நிறைய பேர் ஏற்றுக்கொண்டாங்க தெரியுமா, அப்படிங்கிறனால நம்ம வந்து அவரோட தப்பை பற்றி பேசக்கூடாது அப்படிங்கிற இரண்டு விதமான இந்த பார்வை. இந்த இரண்டு விதமான பார்வையும் மிக மிக தவறான ஒரு பார்வை. இந்த பார்வைக்கு காரணமாக இருக்கிறது என்ன அப்படின்னா நம்முடைய கல்ச்சுரல் பேக்ரவுண்ட்லேருந்து வரக்கூடிய ஒரு சில அண்டர்ஸ்டாண்டிங். ஸோ அது ஏன் தவறானது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ முதலாவது, DGS தினகரன் மூலமாக பல பேர் இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொண்டாங்க, DGS தினகரன் அவர்கள் மூலமாக பல பேர் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டாங்க, அதனால வந்து அவர் ஒரு சில தவறுகள் பண்ணியிருக்கலாம், அதனால் அதை நம்ம கண்டுக்கிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கண்ணோட்டத்தோடு நிறைய கமெண்ட்ஸ் போடப்பட்டிருந்தது. ஒருவேளை நீங்களும் அப்படிப்பட்ட ஒரு மனநிலையில் இருக்கலாம். அது மட்டும் இல்லை, இப்போ கூட ஒரு சில ஊழியர்கள் வந்து தவறு பண்ணும்போது அவங்க என்னதான் தப்பு பண்ணாலும் பண்ணட்டும்பா, ஏதோ தப்பு பண்ணுறாங்க, ஆனால் அவங்க ஊழியம் செய்கிறாங்க பார்த்தீங்களா, அதனால நம்ம அவரை பற்றிலாம் நம்ம பேசக்கூடாது. இப்படிப்பட்ட இந்த மனநிலை. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும், நம்ம வந்து ஒரு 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 விஷயத்தினோட ரிசல்ட்டு சரியானதாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக, நம்ம வந்து ஒரு நல்ல விஷயம் செய்கிறோம் அப்படிங்கிறதுக்காக நம்ம என்ன தப்பு வேணாலும் பண்ணி நாம் வந்து நல்ல விஷயம் செய்யலாம் அப்படிங்கிற அந்த அண்டர்ஸ்டாண்டிங்குள்ளே போகக்கூடாது. அது வந்து கல்ச்சுரலில் ஒரு சில நேரத்தில் நம்முடைய கலாச்சார ரீதியான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கலாம், ஆனால் வேதாகமத்தினுடைய அடிப்படையில் அது மிக மிக தவறான ஒரு புரிதல். இப்போ உங்களுக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு எக்ஸாம்பிள் சொல்லி உங்களுக்கு வந்து விளக்குறேன். அப்போ தான் வந்து ஒரு சில நேரத்தில் இந்த சிந்தனைகள் எவ்வளவு தவறானது அப்படிங்கிறது புரியும். ஏன்னா லைட்டான ஒரு சில விஷயத்தை நம்ம பார்க்கும்போது அதில் உள்ள தவறு நமக்கு புரியாது. இப்போ ஒரு பெண் வந்து விபச்சாரம் செய்யணும்னு வச்சுக்கிடுவோமே, அந்த பெண் விபச்சாரம் செய்து நிறைய பணம் சம்பாதிக்கிறார், ஓகேவா? அந்த பெண் நல்ல விபச்சாரமெல்லாம் பண்ணி நிறைய பணம் சம்பாதிச்சு அந்த பணத்தில் பெரும் பகுதியை அவள் ஆண்டவருக்கென்று காணிக்கையாக கொடுக்குறா, ஊழியங்களுக்கு காணிக்கையாக கொடுக்குறா. அந்த அந்த பணத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிஷினரி ஸ்தாபனங்களுக்கு அவள் வந்து ஊழியங்கள் போவாங்க இல்லையா, அங்கே அப்படிப்பட்ட இடங்களுக்கு அவங்க காணிக்கையை அனுப்பி பல மிஷினரிகள் அவள் தாங்குறா. ஆனால் எப்படி அவள் பணம் சம்பாதிக்கிறா அப்படின்னா அவள் விபச்சாரம் பண்ணி பணம் சம்பாதிக்கிறா. இப்போ நான் உங்கள்கிட்ட கேள்வி கேட்குறேன், அவள் வந்து ஆண்டவருக்கு காணிக்கை கொடுக்குறா, தன்னுடைய சம்பாத்தியத்தில் பெரும்பகுதியை வந்து மிஷினரி ஊழியர்களை தாங்கிறதுக்கு அவள் பயன்படுத்துகிறா அப்படிங்கிறதுக்காக அவள் வந்து விபச்சாரம் செய்கிறது சரின்னு சொல்லி ஆயிருமா? நம்ம அப்படி பேச முடியுமா? அதான் பல நேரங்களில் நமக்கு இதை லேசாக பார்க்கும்போது புரியாது, அந்த ஸ்ட்ராங் எக்ஸாம்பிள் சொல்லும்போது தான் நமக்கு புரியும். அவள் வந்து என்னதான் அந்த காணிக்கையை வந்து அவள் கடவுளுக்கு கொண்டு கொடுத்தாலும் அவள் பண்ணுற தப்பு அப்படிங்கிறது தப்பு தான், பாவம் அப்படிங்கிறது பாவம் தான். அப்போது அதுதான் ரொம்ப முக்கியமானது. இப்போ நம்முடைய கல்ச்சரல் அண்டர்ஸ்டாண்டிங் பல நேரங்கள் எப்படி இருக்குது அப்படின்னா, நம்ம ஒரு நல்லது நடக்குன்னா ஒரு சில பொய்யை சொன்னாலும் பிரச்சனை இல்லைப்பா, கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே மாதிரி ஒரு கல்யாணம் நடக்குன்னு 1000 பொய்யை சொல்லி கூட ஒரு கல்யாணத்தை பண்ணிடலாம்ப்பா. இந்த அண்டர்ஸ்டாண்டிங்லாம் எங்கேருந்து வருது? இதெல்லாம் வேதாகமம் கொடுக்குற அண்டர்ஸ்டாண்டிங் கிடையாது. வேதாகமம் நல்லது செய்யணும், நல்லது செய்ய, பொய் சொல்லி நல்லது செய்யலாம் அப்படின்னு சொல்லி வேதாகமம் சொல்லலை. பொய்யை சொல்லி வந்து நல்லது செய்யலாம்னு சொல்லி வேதாகமம் சொல்லலை. அப்போ நம்ம கவனமாக இருக்கணும். இந்த மனநிலை நமக்கு இருக்கிறனால தான் அவர் என்ன வேணாலும் தப்பு பண்ணியிருக்கலாம்ப்பா, ஆனால் அவர் பாருங்க, அவர் மூலமாக இயேசு கிறிஸ்துவெல்லாம் பிறவே தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படிங்கிற அந்த காரணத்தை வைத்து அவர் செய்த தவறுகள் எல்லாம் நியாயப்படுத்தப்படுது. அதை நாம் ஒரு பொழுதும் ஒரு பொழுதும் நியாயப்படுத்த முடியாது. இந்த கண்ணோட்டத்தில் நம்ம அதை நியாயப்படுத்தக்கூடாது. அப்படி நியாயப்படுத்தணும் அப்படின்னா அது மிக மிக தவறானது ஒன்று. அது மட்டும் இல்லை, அவர் ரொம்ப நல்லவராக இருந்தார், அதனால தான் அவர் இயேசு கிறிஸ்துவை அறிவித்தார் அப்படின்னு சொல்லி கூட நம்ம எடுக்க முடியாது. ஏன்னா ஒரு நபர் இயேசு கிறிஸ்துவை அறிவிக்கணும் அப்படிங்கிறதுனால வந்து அவர் நல்லவர் அல்லது அவர் பரிசுத்தாவினால தான் நிரப்பப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற இடத்துக்குலாம் நம்ம வர முடியாது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா அப்போஸ்தலர் 16வது அதிகாரத்தில் நம்ம வந்து அப்போஸ்தலராகிய பவுலும் அப்புறமா வந்து அவரோடு கூட சேர்ந்தவங்களும் மக்கெதோனியா அப்படிங்கிற பகுதியில் ஊழியம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதில் வாசிக்கிற பாருங்க, 16:16 நாங்கள் ஜெபம் பண்ணுகிற இடத்திற்கு போகையில் குறி சொல்லுகிற ஏவுகிற ஆவியை கொண்டிருந்து குறி சொல்லுகிறதுனால் தன் எஜமானுக்கு மிகுந்த ஆதாயத்தை உண்டாக்கின ஒரு பெண் எங்களுக்கு எதிர்பட்டாள். அவன் என்ன சொன்னா பாருங்க, அவள் பவுலையும் எங்களையும் பின்தொடர்ந்து வந்து இந்த மனுஷர் உன்னதமான தேவனுடைய ஊழியக்காரர், ரட்சிப்பின் வழியை நமக்கு அறிவிக்கிறவர்கள் என்று சத்தமிட்டாள். எப்படிப்பட்ட ஸ்டேட்மெண்ட் பாருங்க. இந்த மனுஷர் உன்னதமான தேவனுடைய ஊழியக்காரர், ரட்சிப்பின் வழியை நமக்கு அறிவிக்கிறவர்கள் என்று. ஏதாவது தப்பு இருக்கா அதில்? ஒரு தப்பும் இல்லை. ஆனால் சொல்றது யாரு? உள்ள இருக்கிற குறி சொல்கிற ஆவி சொல்லுது. அப்போ பவுல் பார்த்துட்டு குறி சொல்கிற ஆவி சொல்லுது, அது சரியாக தானே சொல்லுது. ஸோ குறி சொல்கிற ஆவியாகவே இருந்தாலும் அது அசுத்த ஆவியாக இருந்தாலும் சரியாக தானே சொல்லுதுன்ட்டு விட்டுட்டு போகல. அவர் பாருங்க, இப்படி அநேக நாள் செஞ்சுக்கிட்டு இருந்தா பவுல் சினம் கொண்டு திரும்பி பார்த்து, நீ இவளை விட்டு புறப்படும்படி இயேசு கிறிஸ்து நாமத்தினால் உனக்கு கட்டளையிடுகிறேன் என்று அந்த ஆவின்னு சொன்னால் அந்நேரமே அது புறப்பட்டு போயிட்டு. ஒரு விஷயம் நல்லா புரியணும், ஒரு சில நேரத்தில் அசுத்த ஆவிகளும் கூட இயேசு கிறிஸ்து கடவுள் அப்படின்லாம் சொல்லும். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் இருந்த பொழுது ஒரு அசுத்தாவிகள் பிடித்த அந்த மனிதனை வந்து அவர் விரட்ட வரும்போது அது வந்து சத்தம் போடுது, தேவனுடைய குமாரனே உமக்கும் எனக்கும் என்ன அப்படிங்குது. அப்போ ஒரு நபர் வந்து இயேசு கிறிஸ்து அந்த மாதிரி சொல்கிறார் அப்படிங்கிறதுக்காக அவர் பரிசுத்தாவியினால தான் செயல்பட்டார் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இது பண்ண முடியாது. முக்கியமாக ஆண்டவர் மிக தெளிவாக நமக்கு வந்து கள்ளத்தீர்க்கதரிசிகளை எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லி ஆண்டவர் நமக்கு சொன்ன பொழுது, அவர்களுடைய கனிகளினாலே நீங்கள் அவர்களை அறிவீர்கள். ஓகேவா? அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறது இல்லை, அது செகண்டரி. ஆனால் அவர்களுடைய கனிகளினாலே நீங்கள் அவர்களை அறிவீர்கள் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் வந்து ரொம்ப தெளிவாக நமக்கு ஒரு இண்டிகேஷன் கொடுத்துட்டு போனார். கனிகள் அப்படிங்கிறது என்ன? அவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருந்தது. அப்போ அதில் டிஜிஎஸ்தினருடைய வாழ்க்கையை நம்ம பார்க்கும் பொழுது பல பொய்களை சொன்னதும் இல்லாமல் அவர் வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்காக வந்து எப்பேற்பட்ட பொய்களை சொன்னார், எப்படிலாம் வந்து பணத்தை வந்து பண ஆசை கொண்டவராக வந்து என்ன செஞ்சார் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அப்போ ரொம்ப முக்கியமானது. இரண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அடுத்தால் அவரை பற்றி சொல்லக்கூடியது, அவர் தான் செத்து போனாரே, செத்து போனவரை பற்றி ஏன் பேசுகிறீங்க? ரொம்ப முக்கியம். இப்போ செத்து போன ஒரு ஆள் யாரோ ஒருத்தர் செத்து போனாருன்னா நம்ம அவரை பற்றி பேச போகிறதில்ல. ஆனால் அவர் வந்து இங்கே கிறிஸ்தவத்தில் அவர் ஏற்படுத்தி இருக்கிற ஒரு மோசமான தாக்கம், அப்படி இருக்கும் பொழுது நம்ம அதை பற்றி பேச வேண்டிய கட்டாயம் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு யூதாஸ் காரியோத்தை எடுத்துக்கோங்க. இந்த யூதாஸ் காரியோத்தை பார்த்தீங்க அப்படின்னா, அவன் யூதாஸ் காரியோத்தை தான் இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுத்தவன் தானே. இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுத்தான். பின்னால் அவன் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து இது பண்ணி அவன் நாண்டு கொண்டு செத்துட்டான். ஆனால் நற்செய்தி புத்தகம் எழுதப்படும் பொழுது யூதாஸ் காரியோத்து உயிரோடு இல்லை, அவன் செத்து போயிட்டான், உயிரோடு இல்லை. பின்னாட்கள்லாம் நற்செய்தி புத்தகங்கள் எழுதப்படுது. அப்போ அந்த நற்செய்தி புத்தகத்தை எழுதும்போது, சுவிசேஷ புத்தகங்கள் எழுதப்படும் பொழுது அதை எழுதினவங்க, ஏதோ யூதாஸ் நம்ம கூட தான்ப்பா ரொம்ப நாள் இருந்தான், நம்ம கூடவே வந்தான், நம்ம கூடவே சேர்ந்து சாப்பிட்டான், நம்ம ஃப்ரெண்டாக தான் இருந்தான், ஏதோ கடைசி நேரத்தை தப்பு பண்ணிட்டான், செத்து போயிட்டான்ப்பா, செத்து போனவனை பற்றி அவன் தப்பு பண்ணான்னு சொல்லிட்டு இங்கே எழுதி என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கல. யூதாஸ் காரியோத்து பண்ணது மிகப்பெரிய தப்பு. அப்போ அவன் செஞ்ச அந்த தப்பு வேதாகமத்திலே ரெக்கார்ட் பண்ணப்பட்டிருக்குது. ஏன்னா அது ஒரு சிக்னிஃபிகண்ட்டான ஒரு தப்பு, அதனால அது வேதாகமத்தில் ரெக்கார்ட் பண்ணப்பட்டிருக்குது. அதே மாதிரி சரித்திரத்தில் நம்ம பார்க்கும் பொழுது, சரித்திரம் முழுக்க திருச்சபை வரலாற்றிலே கள்ள போதனைகளை கொண்டு வந்த நபர்களுடைய பெயர்கள் வந்து என்ன செய்யப்பட்டிருக்கு அப்படின்னா எழுதப்பட்டு, புத்தகங்களே எழுதப்பட்டு, அது வந்து என்ன செய்யப்படுது, அவங்க என்ன விதமான கள்ள போதனை அவங்க செஞ்சாங்க அப்படிங்கிறது அது என்ன செய்யப்பட்டிருக்குது, இப்போ சரித்திரத்தில் அது எழுதப்பட்டு வைக்கப்பட்டிருக்குது. ஏன் அப்படின்னா தெரியணும் யார் வந்து இந்த மாதிரியான ஒரு கள்ள போதனையை உருவாக்குனது, எந்த நபர் இப்படிப்பட்ட ஒரு கள்ள போதனையை செய்தது, திருச்சபையில் யார் வந்து இந்த மாதிரியான ஒரு விளங்காத வேலையை செஞ்சது அப்படிங்கிறது. இந்த தவறு செய்த நல்லது செய்த நபர்கள் மட்டுமல்ல, திருச்சபையில கெடுதல் செய்த பெரிய பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தின நபர்களும் ரெக்கார்ட் பண்ணப்பட்டிருக்கிறாங்க. ஏன்னா மக்களுக்கு தெரியணும். அதே மாதிரி தான் தமிழ் கிறிஸ்தவத்தில், ஏன் இந்திய கிறிஸ்தவம்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலும், இந்த இந்திய கிறிஸ்தவத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு சீரழிவை கொண்டு வந்தவர் இந்த dgs dhinakaran. இப்போ அதுக்கு முன்னாடி dgs dhinakaran வந்து அவர் அந்த ஊழியெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் கூட பார்த்தீங்க அப்படின்னா அவர் பேசின ஒரு சில விஷயங்கள் ஆங்காங்கே இருந்துச்சு. ஆனால் அவர் தான் இந்த மிகப்பெரிய ஒரு கள்ள போதனையை அவர் வந்து மிகப்பெரிய வந்து தானுக்கு வந்து ஆண்டவர்கிட்ட போகிறேன், நான் அவரை தரிசித்தேன், ஆண்டவர் என்னைய வந்து பார்த்தாரு, நான் ஜீசஸை பார்த்தேன், பாயாசம் குடித்தேன்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு பண்ணதெல்லாம் யார் இடத்துலேருந்து முதல் முதல்ல ஆரம்பிக்குது அப்படின்னா dgs dhinakaran அவர் இடத்துலேருந்து ஆரம்பிக்குது. அது மட்டும் இல்லாமல் அக்கினி அபிஷேகம், அந்த அபிஷேகம்னு சொல்லிட்டு அந்த காரணியா யூனிவர்சிட்டியில் வச்சு எல்லாரையும் கூட்டி கூட்டி நான் உங்களுக்கு வந்து கேம்ப் நடத்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அபிஷேகம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஆவியை இறக்கி விட்டு அவர் தான் பார்த்தீங்க அப்படின்னா அவர் பேசின விஷயங்கள்லாம் இன்றைக்கி வந்து எல்லா இடங்களிலும் வந்து தவறான போதனைகளாக பேசப்படுகிறது. மோகன் சி லாசரஸாக இருக்கட்டும், பெர்க்மான்ஸாக இருக்கட்டும், அல்லது அந்த ஏஞ்சல் டிவி வச்சிருக்காரு அவர் பேர் எனக்கு டக்குன்னு அவர் தாடிக்கார அந்த தாத்தாவாக இருக்கட்டும், அல்லது வந்து எசேக்கியா பிரான்சிஸாக இருக்கட்டும், இவர்கள் எல்லாம் எங்கேருந்து வந்தாங்க? யார் இவங்களெல்லாம் வந்து இந்த டிசைபிள்ஷிப் பண்ணி யார் இப்படி வந்து இவங்களெல்லாம் இப்படி பெரிய பெரிய இதெல்லாம் உருவாக்கி விட்டது?
இது எல்லாமே வந்து ஈவன் ஆலன் பால் அவர் உட்பட, ஓகேவா? அவர் வந்து இன்னைக்கு வந்து என்னவோ விஷயங்கள் என்னமோ பேசலாம். ஆனால் அவர் யார்? அவர் இயேசு அழைக்கிறார் ஊழியத்தில் ஒரு வேலை செஞ்சுட்டு இருந்த ஒரு ஆள் தான். இப்போ இன்றைக்கி இப்படியெல்லாம் எழும்பி பண்ணிகிட்டு இருக்கிறது யார்? எல்லாம் அவர் மூலமாக உருவாக்கப்பட்ட அவருடைய சீட பிள்ளைகள் தான். அப்போ அவருடைய பையன் பால் தினகரன், அவருடைய குடும்பம் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா அவர் மட்டும் இல்லை, அவர் குடும்பமே அவர் சொன்னதை திரும்ப திரும்ப சொல்லி அவர் அந்த அந்த போலி சம்பாத்தியத்தை வந்து இன்றைக்கும் வச்சுக்கிட்டு அவங்க வந்து என்ன செஞ்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா ஒரு ஆடம்பரமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு கிறிஸ்தவ மக்களை இன்னும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மக்களை ஏமாற்றி கொண்டும் வஞ்சித்து கொண்டும் ஏழைகளுடைய வயிற்றிலே அடித்து கொண்டும் இருக்கக்கூடியதை வந்து நம்ம பார்க்குறோம். யோசித்து பாருங்க, ஏன் அவரை பற்றி நாம் பேசக்கூடாது? கண்டிப்பாக அவர் வந்து இது தமிழ் கிறிஸ்தவத்திற்கு, இந்திய கிறிஸ்தவத்திற்கு அவர் செய்த தவறு, இந்திய கிறிஸ்தவத்திற்கு அவர் செய்த துரோகம் சொல்லப்பட வேண்டும், மீண்டும் மீண்டும் பேசப்பட வேண்டும். DGS தினகரன் அவர்கள் இந்த இந்திய கிறிஸ்தவத்திற்கு அவர் செய்த அந்த மிகப்பெரிய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கேடு, அது வந்து சரித்திரத்திலே நம்ம அதை எழுதப்படணும். அப்போ என்னதான் வந்து என்னைக்கு எப்படி கிறிஸ்தவம் ஆனாலும் 20வது 21வது நூற்றாண்டில் இப்படி ஒரு நபர் கிறிஸ்தவத்தை சீரழித்தார் அப்படின்னு சொல்லி ஒரு கரும்புள்ளி அப்படிங்கிறது என்றைக்கும் DGS தினகரன் அவங்க மேலே இருக்கத்தான் செய்யும். அது மாறாது, அது பேசப்படணும். அப்போது அதனால தான் இந்த அளவுக்கு ஒரு நபர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய சீரழிவை வந்து அவர் கொண்டு வந்து, ஒரு சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, அவர் ஆரம்பிக்கும் போது நல்லா தான் ஆரம்பித்தார், ஆனால் பின்னால் வந்து வஞ்சிக்கப்பட்டுட்டார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில பேர் சொல்லுவாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அவர் ஊழியத்தை ஆரம்பிக்கும் போதே முழு திட்டத்தோடு இந்த கிறிஸ்தவத்தை வஞ்சிக்க வேண்டும், இந்த கிறிஸ்தவத்தை ஏமாற்ற வேண்டும் அப்படிங்கிற ஒரு முழுமையான ஒரு திட்டமிடுதலோடு உள்ள இறங்கினவர் தான் அவர். என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான். அவர் தொடக்கத்திலிருந்தே அவருடைய எண்ணம் வந்து சரி கிடையாது, தொடக்கத்திலிருந்தே அவர் ஏமாற்றணும் அப்படிங்கிறது தான். இது பின்னணி என்ன அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் அவர் சாத்தானுடைய ஒரு வல்லமையான கையாளாக இங்கே இந்திய கிறிஸ்தவத்திலே செயல்பட்டு இந்திய கிறிஸ்தவத்திலே பலவிதமான கேலிக்கூத்தான, கேவலமான, பொய்யான, முரண்பாடான பல போதனைகள் தமிழ் இந்திய கிறிஸ்தவத்திற்குள்ளே வருவதற்கு காரணமாக இருந்த மிக முக்கியமான ஒரு புள்ளி. அதில் வந்து வேதாகம சத்தியத்தை சத்தியமாக அறிந்தவர்கள் எவரும் அந்த விஷயத்திலிருந்து மாற்று கருத்து கொள்ள மாட்டாங்க. அப்படிப்பட்ட நிலையில் அவர் செய்த அந்த தவறுனால தான் இன்னைக்கு இப்படி இந்த அளவுக்கு பெருகி போய் கிடக்குது, அங்கே தான் ஆரம்பிச்சது எல்லாம் அப்படிங்கிறது நமக்கு தெரியுமானா, அதை பற்றி நாம் மீண்டும் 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 பேசி மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்க வேண்டியதும் மக்களுக்கு தெளிவு கொடுக்க வேண்டியதும் ஒவ்வொரு உண்மையான விசுவாசியினுடைய கடமையாக இருக்கிறது. அதனால் அதை செய்ததில் எந்த ஒரு தவறும் இல்லை அப்படிங்கிறத இன்றைக்கு உங்களுக்கு முன்னால் மிக தெளிவாக நான் வந்து சொல்லிக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you. God bless you.